பாஜகவில் தேசிய அளவில் அதிரடி மாற்றம். மோடியே நேரடியாக தேர்வு செய்யும் புதிய தலைவர் யார்? நடைபெற்று முடிந்த பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாஜக தலைமையிலான ஆட்சி அமைய உள்ளது. வரும் எட்டாம் தேதி அல்லது ஒன்பதாம் தேதி நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்பார் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. மோடி பிரதமராக பதவியேற்றால் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக பிரதமராகும் பெருமையை பெறுவார். மத்தியில் புதிய ஆட்சி அமைப்பது குறித்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் மூத்த தலைவர்கள் தில்லியில் உள்ள பிரதமர் இல்லத்தில் புதன்கிழமை சந்தித்து நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் இதற்கான முடிவெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. முன்னதாக இந்த பதவியேற்பு விழா ஜூன் எட்டாம் தேதி நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அமைச்சர்கள் பட்டியல் உள்ளிட்ட ஏற்பாடுகள், கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து பதவியேற்பு விழா ஒன்பதாம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மக்களவைத் தேர்தலில் மாநில வாரியாக நிர்வாகிகளோடு ஆலோசனை நடத்த பாஜக தலைமை திட்டமிட்டுள்ளது. தேர்தல் தோல்வி, வாக்கு வங்கி சரிவு, எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காதது உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை நடைபெறுகிறது. எந்தெந்த மாநிலங்களில் வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளது, எதில் குறைந்துள்ளது என ஆலோசனை நடைபெறவுள்ளது. அதற்கேற்றாற்போல் கட்சியில் மாற்றங்கள் செய்வது குறித்து முடிவெடுக்கப்படும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாஜக தலைவர் ஜே பி நட்டாவின் பதவிக்காலம் கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்தோடு நிறைவு பெற்றது. இதனையடுத்து நட்டாவின் பதவிக்காலம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூன் மாதம் வரை நீட்டிக்கப்பட்டது. அவரது பதவிக்காலம் இந்த மாதத்துடன் நிறைவடைகிறது. அடுத்த தேசிய தலைவர் யார் என்ற ஆலோசனையில் இறங்கியுள்ளது பாஜக தலைமை. இதில் இருவர் பெயர் அடிபட்டு வருகின்றது. தேர்தல் முடிவுகளால் அதற்கேற்றாற்போல் தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில் ஜவுளித்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் பெயரும் மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹான் பெயரும் பட்டியலில் முன்னிலையில் உள்ளதாம். பியூஷ் கோயல் அனைத்து மாநிலங்களிலும் மாநில கட்சிகளோடு நல்ல தொடர்பில் உள்ளவர், கூட்டணி வியூகங்களை அமைப்பவர் என்பதால் அவர் தேசிய தலைவராக பொறுப்பேற்கலாம் என்கிற தகவல் வந்துள்ளது. அதேபோல் மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களை தேசிய தலைவராக நியமித்தால் அவரின் அனுபவங்கள் முதல்வராக இருந்ததால் மக்களின் உணர்வுகள் என்ன என்பதை அறிந்து கொள்வார். அதற்கேற்றாற்போல் நிர்வாகிகள் நியமிப்பது, உட்கட்சி பிரச்சனைகளை களைவது என்பதில் கைதேர்ந்தவர். மேலும் மூன்று முறை முதல்வராக இருந்த சிவராஜ் சிங் சௌஹான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் தனது பதிமூன்றாவது வயதிலேயே ஆர் எஸ் எஸ் இல் பயணித்தவர். ஐந்து முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் என்பதால் முதல்வர் சிவராஜ் சௌஹான் பாஜக தலைவராக நியமிக்கப்படலாம் என டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.